கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். தேவனாகிய கர்த்தர் மனிதனை சிருஷ்டித்ததான நோக்கம் தன்னை துதித்து ஆராதிக்க வேண்டும் என்று அவர் விருப்பம் கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரும் அவருடைய துதியை சொல்லி வர வேண்டும். அதற்காகவே கர்த்தர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். அதற்காகவே தம்முடைய ஜீவனையும் கொடுத்திருக்கிறார். நமக்கு அழகு கொடுத்து, அறிவை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து, நல்ல புத்தியை கொடுத்து, வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்ததெல்லாம் எதற்காக? நம் மனம் போன போக்கில போவதற்கு அல்ல, கர்த்தரை துதிப்பதற்கும் அவருக்கென்று வாழ்வதற்குமே கொடுத்திருக்கிறார். நீ துதிக்கிறவனா இருந்தால் தேவனுடைய ஆளுகை உன்மேல் தங்கியிருக்கும். உன்னை விட்டு அவரது செங்கோல் ஒருபோதும் நீங்காமல் இருக்கும். நீ துதிக்கிறவனா இருந்தால் கர்த்தர் உனக்கு சகாயம் செய்வார் என்று சொல்லி உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது. நீ துதிக்கிறவனாய் இருந்தால் உன் பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்கள். நீ துதிக்கும் பொழுது உன் மனைவி விடுவிக்கப்படுவார்கள். நீ துதிக்கும் பொழுது உன் கணவன் விடுவிக்கப்படுவார்கள். நீ துதிக்கும் பொழுது உன் சந்ததியை தேவன் ஆசீர்வதித்து விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். நீ துதிக்கும் பொழுது உன் தேசம் விடுவிக்கப்படும். நீ துதிக்கும் பொழுது ஒரு பாலசிங்கமாய் மாறுவாய். நீ துதிக்க துதிக்க உனக்குள் ஒரு பெரிய அபரிவிதமான சக்தி உண்டாகும். நீ துதிக்கும் பொழுது உன் ஆவி, ஆத்தும, சரீரத்திற்குள் ஒரு பரிபூர்ணமான சக்தி உண்டாகும். நீ துதிக்கும் பொழுது தேவ பலன் உனக்குள்ளாய் வரும். உன் துதியினால் அரண்கள் நிர்மூலமாக்கப்படும் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது. நீ துதித்தால் வெண்கல கதவுகள் உடைக்கப்படும். நீ துதித்தால் இரும்பு தாழ்பால்கள் முறிக்கப்படும். நடு ராத்திரியில பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்த பொழுது அஸ்திபாரங்கள் அசைக்கப்பட்டது, பூமி மிகவும் அதிர்ந்தது, சிறைச்சாலை கதவுகள் உடைக்கப்பட்டது என்று சொல்லி அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். நீ துதிக்கும் பொழுது எரிகோ கோட்டை உடைக்கப்படும். நீ துதிக்கும் பொழுது எரிகோ மதில்கள் நொறுக்கப்படும். நீ துதிக்க ஆரம்பித்தால் கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்ய புறப்படுவார். அல்லேலூயா. ஆமாங்க, யோசபாத் தன் நாட்களிலே மூன்று ராஜாக்கள் அவனுக்கு விரோதமா யுத்தம் செய்ய புறப்பட்டார்கள். மும்முனை தாக்குதல் நடத்த வந்தார்கள். அவனோ யுத்தத்திற்கு ஆயத்தப்படாமல் எல்லாரையும் உபவாசிக்க சொன்னான். யுத்தம் நெருங்கிய பொழுது அவன் வீரர்கள் எல்லாரையும் அழைத்து முதலில் சகல யூத கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடு கம்பீரமாய் துதிக்கும்படி அவன் ஜனத்தோடு ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது கர்த்தர் அங்கே யுத்தம் செய்ய தொடங்கினார். எதிராளிகள் எல்லாரும் முறியடிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நீங்கள் முன்னேற வேண்டும் என்றால் கர்த்தரை துதித்து கொண்டே இருங்கள். துதி செய்வதை ஒருபோதும் நிறுத்தி விடாதீர்கள். நீங்கள் துதிக்க தொடங்கினால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்ய ஆரம்பித்து விடுவார். அவர் கொடியேற்றுவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.